நோயாளியா கவலை வேண்டாம் இசை தொழுகையைக் கொண்டு உதவி தேடு கடன் பிரச்சனையா ஏன் கவலை தொழுகையைக் கொண்டு உதவி தேடு குடும்பத்தில் பிரச்சனையா ஏன் கவலை தொழுகையைக் கொண்டு உதவி தேடு வாழ்க்கையில் பிரச்சனையா வேலை இல்லையா வருமானம் இல்லையா தொழுகையை கொண்டு உதவி தேடு உண்டை இருக்கும் பொழுது என்ன கவலை யாருக்கு சொன்னார்கள் அபோப அது எல்லாம்

அறிந்து கொள்ளுங்கள் அல்லாகுவை அஞ்சியவர்களோடுதான் அல்லாஹ் இருக்கிறார்கள் அல்லாஹுவை அஞ்சியவர்கள் தொல்லாமல் இருப்பார்களா ஜமாத்தை பேணாமல் இருப்பார்களா கவலை வேண்டாம் குடும்பம் கணவன் மனைவியின் பிரச்சனையா இஸ் தொழுகையை கொண்டு உதவி சேடே கடன் எந்த பிரச்சனையோ உன் ரப்புக்கு முன்னால் வந்து சுஜூதிலை விழுந்து என் ரப்பே உன் அடிமை நான் என்னை கவனித்துக் கொள் அல்லாஹ் விட கேளுங்கள் யார் கதவை திறக்க முடியும் அந்த ரப்பு கதவை திறக்காதவரை யார் கதவை மூட முடியும் அந்த ரப்பு திறந்த கதவை லகுமல மாநியா லிமா தாய்

மார்க்க விஷயத்திலே கருத்து வேறுபாடு எது சத்தியம் எது அசத்தியம் தெரியவில்லை வாக்கு உள்ள அஞ்சாதவர்களுக்கு தொழுகை சிரமம் இஸ்தாயின் பிஸ்ஸலா மாஷா அல்லாஹ் என்ன பிரச்சனை இருந்தாலும் பள்ளிக்கு வந்து இரண்டு ரக்அத் தொழுது என் ரப்பே என் பிரச்சனையை தீர்த்துக்கொள் என்று ரப்பிடத்திலே பேசிச் செல்லுங்கள் அல்லாஹ் உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பார் அல் ஹல்வத்து மா அல்லாஹ் மிக முக்கியமான தலைப்பு கொஞ்சம் கேளுங்கள் அல் ஹல்வத்து மா அல்லாஹ் ஒவ்வொரு முஃமினும் ஒரு நாளிலே ஒரு ஐந்து பத்து நிமிடமாவது உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் உங்கள் ரப்போடு நீங்கள் தனிமையில் இருங்கள் அந்த தனிமையில் நீங்கள் இருப்பது இந்த உலகத்திலே யாருக்கும் தெரியக்கூடாது முகமது நான் இறைவிறேன் நின்று தொழுகிறேன் கால் வைங்க சொன்னதையா வழிபாது வெளிப்படுத்தவில்லை முக்மினுக்கும் ஒரு நாளில் உங்கள் ரப்போடு ஒரு ஐந்து பத்து உட்காருங்கள் பேசுங்கள் பேசுங்கள் அவன் கேட்கின்றான் அவன் கேட்கின்றான் அவன் பார்க்கின்றான் பேசுங்கள் ஏன் சொன்னார்கள் சொர்க்கத்தில் எளிதாக நுழைய வேண்டுமா சொல்லமில்லை இனிவன்னா நியாம் இரவிலே தொழுங்கள் மக்கள் உறங்கும்பொழுது என்று சொன்னார்கிறாள் நீங்கள் தொழுகின்ற தொழுகை உங்கள் ரப்பை தவிர யாருக்கும் தெரியாது நீங்கள் அந்த நேரத்தில் செய்கின்ற பிரார்த்தனை உங்கள் ரப்பை தவிர ரொம்ப தெரியாது தாலிபல் ஐ இல்மை தேடக்கூடிய மாணவனே கியாமுல்லையில் இது இல்லாமல் நீ பயணிக்க முடியாது கியாமுல்லையில் இது இல்லாமல் உன்னை இபாதத்தை மெருகூட்ட முடியாது ஆச்சரியமாக இருக்கிறது அல்ல எம்மை பாதுகாப்பானாக மார்க்கத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள் மார்க்க கல்வியை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பவர்கள் இவர்களிடத்திலே கியாமுல்லையுடைய வணக்க வழிபாடு இல்லை என்று அறியும் பொழுது ஆச்சரியம் இது ஒரு மதரசா கேமுல்லை இரவு வழக்கம் ஒரு மதரசா உங்கள் ஈமானின் மதரசா ஈமானை படிக்கலாம் உங்கள் ரப்பு யார் என்பதை படிக்கலாம் அறிந்து கொள்ளுங்கள் அந்த வணக்க வழிபாடு யாருக்கும் தெரியக்கூடாது தனிமையிலே தொழுங்கள் தனிமையிலே உட்கார்ந்து உங்கள் ரப்பிடத்திலே ஒரு நாளைக்கு ஒரு ஐந்து நிமிடம் பேசுங்கள் என் ரப்பே என்றப்பே என்னை படைத்தவனே என்னை பரிபாலிப்பவனே எனக்கு உணவளிப்பவனே தீமை செய்யும் பொழுதும் பாவம் செய்யும் பொழுதும் என்னை மன்னிக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டவனே இந்த மக்கள் என்னை புகழ்கிறார்கள் நல்லவன் என்று இந்த மக்கள் என்னை சொல்லுகிறார்கள் இவர் பெரிய சேகென்று இவர் பெண் பெரிய பௌனவை என்று இவர் இவரை போன்ற உலகத்தில் யாரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள் என்றப்பே எனக்கு தெரியும் என்று எனக்கு தெரியும் நான் பாவம் செய்பவன் யாழ்ல குற்றம் செய்வன் யாழ்லா பாவம் செய்யக்கூடிய ஒரு சாதாரண அடிமையா பேசுங்கள் கண்ணியத்துக்கு இடத்திலே பேசுவதற்கு நேரம் கொடுங்கள் அல்லா கேட்கிறான் அதை நான் பலகீரமானவன் யா ல்லா எனக்கு என்று எந்த கண்ணியமும் கிடையாது எனக்கென்று எந்த பெருமையும் கிடையாது எனக்கென்று எந்த செருக்கும் கிடையாது ஒரு சாதாரண சாதாரண அடிமட்ட அடிமை அல்ல மக்கள் என்ன எப்படி வேண்டுமானாலும் புகழ்ந்து கொள்ளட்டும் அந்த புகழ்ச்சிக்கு என்னை உரித்தாக்கி விடாத யா அல்ல உன்ன அடிமை நான் யா ல உன்னை நேசிக்கிறேன் யா அல்ல உன்னை விரும்புகிறேன் யா ல நீ சொர்க்கத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஆதரவு வைத்திருக்கிறேன் யா லல்லா நான் பாவம் குற்றம் எவ்வளவு செய்தாலும் என் மர்ணிக்கு மரணிக்கக்கூடிய நேரத்தில் என்னை முஸ்லீமாக மர்ணிக்க வைத்து விடையா அல்ல நான் பாவம் செய்த காரணத்தால் மருமையிலே உன்னுடைய அருளை விட்டு என்னை தூரமாக்கி விட விடாதையா அல்ல அந்த மருமையிலே அந்த உலகத்திலே அந்த மருமை நம்பிமார்கள் நம்பியாக்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய அந்த நிலைமையிலே என்னை கேவலப்படுத்தி விடாதையா அல்லாஹ் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலேஹலாம் அவரை விட அல்லாவிடத்திலே நெருக்கத்திற்குரியவரா அல்லா மறுமையிலே நபிமார்களையும் ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான் அல்லா எழுப்பப்படக்கூடிய அந்த நாளிலே என்னை நீ கேவலப்படுத்தி விடாதே